முடிச்சிடலாம், அவ்வளோதான். அறுபத்தி ஆறு பதினொன்று வாசிங்க.
பதினொன்று.
ஆ, எங்களை வலையிலே அகப்படுத்தி எங்கள் இடுப்பின் மேல் வருத்தமான பாரத்தை ஏற்றினீர்.
எங்களை வலையில் அகப்படுத்தி எங்கள் இடுப்புகளின் மேல் வருத்தமான பாரம் மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர்.
மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர்.
தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம்.
தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், செழிப்பான இடத்தை எங்களை கொண்டு வந்து விட்டீர்.
செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர். ஆமென்.
இந்த நாளில் உண்மையாகவே நம்ம அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்திற்குள்ளாய் கடந்து போயிருக்கலாம். கர்த்தர் ஒரு செழிப்பான இடத்துல நம்மளை கொண்டு வர போகிறார்.
ஆமென்.
எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்ற போகிறார்.
ஆமென்.
ஏன்னா வேதம் சொல்லுகிறது, ஏசாயா புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரத்தில், நீ தண்ணீரை கடக்கும்போது உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும் அவை உன்மேல் புரளுவதில்லை, நீ அக்கினி நடந்தாலும் வேகாதிருப்பாய், அக்கினி சுவாலை உன் பேரில் பற்றாது. அப்போ ஒவ்வொரு நாளும் நம்முடைய உபத்திரவங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகள், பாடுகள், வேதனைகள், கண்ணீர்கள், கவலைகள், இதெல்லாம் ஏசப்பாக்கு தெரியும். தெரியாமல் இல்லை. நம்முடைய எல்லா நிந்தைகள், அவமானங்கள் எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஐம்பத்தி மூணாம் அதிகாரத்தில் சிஸ்டர் சொன்னது போல வேதம் சொல்லுது, நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டார், நம்முடைய அக்கிரமத்தின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார், நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை. ஆக்கினைக்கு ஆங்கிலத்தில் என்ன நான் படித்தா பனிஷ்மெண்ட்டு. இப்போ நாம் செஞ்ச தவறுக்கு அவர் பனிஷ்மெண்ட் அதை அனுபவிச்சார். அதனால் இந்த நாளிலே எனக்கு அன்பானவர்கள், லெந்து நாட்களிலே உபவாச கூட்டத்தை பயன்படுத்திக் கொள்ளுவோம். கர்த்தர் நல்ல ஒரு செய்தி நமக்கு தந்தார். அதற்காக நம்ம எல்லாம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? ஆரம்பம் முதல் முடிவரை தேவ பிரசன்னம் நம்மோடு இருந்ததற்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? தேவ பிள்ளைகளை கர்த்தர் கொண்டு வந்ததற்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? தொடர்ந்து நடைபெறுகிற எல்லா கூட்டங்களுக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? நம்முடைய பிதாவாகிய தேவனை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். குமாரனாகிய இயேசுவை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். பரிசுத்தவான தேவனை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். மீடியா சிஸ்டர் ஜெபம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பாஸ்டர் ஜெபம் பண்ணி முடிச்சுடுவோம்.